டேய், என்னடா முத்தமெல்லாம் கொடுக்குறீங்க? ஆ, பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் ஓவராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறியே மிஸ்டர் அருண். முத்துக்குமரன் மேலே அதுவும் அப்படி ஏறி உட்காந்து முத்தம் கொடுக்குறேன், பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? பிளாடி பேக்கர். என்ன நடந்திருக்கு? ஆண்கள் அணி சமைக்கிறதுக்கு வரணும்னா வித்தியாச வித்தியாசமான டாஸ்க்களை கொடுக்கலாம். தண்ணி பிடிக்க வரணும்னா வித்தியாச வித்தியாசமான டாஸ்க்களை கொடுக்கலாம். பாத்திரம் கழுவ வரணும்னா வித்தியாச வித்தியாசமான டாஸ்க்களை கொடுக்கலாம்னு பெண்கள் அணி பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க இல்லையா? ஜாக்லின் அருணுக்கு கொடுத்த ஒரு டாஸ்க்கு, முத்துக்குமரன்கிட்ட போங்க, முத்துக்குமரனை வந்து நான் உங்களுக்கு எனக்கு பயங்கரமாக சண்டை வந்துக்கிட்டு இருக்கு, இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், ம் நீங்கள் ரொம்ப நல்லவர் வல்லவர், உங்களை நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், உங்களுக்கு நான் அப்படி சப்போர்ட் பண்ணுவேன் இப்படி சப்போர்ட் பண்ணுவேன்னு சொல்லி அவர் கடைசியாக வந்து அவர் கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுத்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க. இவர் கன்னத்தில் முத்தம் கொடுக்கல, ஏறி உக்காந்து நெத்தியிலேயே முத்தம் கொடுத்துட்டாரு. அப்படி என்ன பேசினாரு அப்படின்னு பார்க்கலாம். இங்கே பாரு, நீ ஒரு ஆர்டிஸ்ட் ஆகணும்னு முடிவு பண்ணுற, அதுக்கு நான் கண்டிப்பாக உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன். அதுவும் உனக்கு காமெடியும் சேர்ந்து வருது, நீ ஒரு காமெடி நடிகராகவும் ஆகலாம். என்னால் என்ன முடியுமோ இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே எப்படி எப்படி உனக்கு ஹெல்ப் பண்ணுமோ அந்த மாதிரி எல்லாம் நான் ஹெல்ப் பண்ணுவேன். உள்ளே ஹெல்ப் பண்ணுவியா? உள்ளே பண்ண மாட்டேன். பார்த்தீங்களா எப்படி பேச ஆரம்பிச்சு எப்படி பேசுகிறேன் பார்த்தீங்களா? முத்துக்குமரன் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காரு, என்னடா நடக்குது அப்படின்னு. கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவேன், உனக்கு உனக்கு நான் எப்படியெல்லாம் உதவி பண்ணுமோ அப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணுவேன் மச்சான் அப்படின்னு வந்து அருண் சொல்லிட்டு ஏறி உட்காந்து முத்தம் கொடுத்துட்டு வந்துட்டார். டாஸ்க்கை பண்ணி முடிச்சிட்டார். முத்துக்குமரன் அதுக்கு முன்னாடி ஒரு செய்கை ஒன்று செஞ்சிருந்தார். மஞ்சரிக்கும் ஜாக்லினுக்கு ஒரு கான்வர்சேஷன் போன அந்த ஒரு டிஸ்கஷன் டாஸ்க் இருக்கு இல்லையா, அந்த டாஸ்கில் முத்துக்குமரன் சொன்ன வார்த்தைகள் எல்லார் மனசுலையும் பதிஞ்சிருக்கும். இந்த வீட்டுக்குள்ளே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷமும், நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நொடி வருமோ என்னமோ ஒன்று, இந்த வீட்டில் எப்படி நான் என்னை வெளிக்காட்டிக்கிறது? எல்லாருமே இங்கே என்னை விட பிரபலங்களாக வந்திருக்கீங்க, அப்போ அந்த பிரபலங்கள் மத்தியில் நான் வெளியே தெரியணும் அப்படின்னா நான் எப்படி வெளிக்காட்டிக்கணும் அப்படின்ற ப்ரிப்பரேஷனும் எல்லாம் எனக்கு இருந்தது. ஒவ்வொரு நொடியும் அதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், ஒவ்வொரு நொடியும் அது மாதிரியே நான் ஆடிக்கிட்டு இருக்கேன் என்னுடைய கேமை அப்படின்னு நினைக்கிறேன். எவ்ரி செகண்ட் வந்து நான் கேமை பற்றி தான் யோசிக்கிறேன். இந்த வீட்டுக்குள்ளே பேசுகிறான் பேசுகிறான் பேசுகிறான்னு சில பேர் சொல்லும் போதும் நான் பின்வாங்கலை, என்னால் வந்து அதுக்கு முடியாது. நான் அதுலேருந்து கம்மி பண்ணணும்னு நினச்சி கம்மி பண்ணிகிட்டு இருக்கேன், ஜாஸ்தி பண்ணணும்னு நினச்சா அந்த மாதிரி ஒரு ஜோனில் போய்கிட்டு இருக்கேன். ஒரு நாலு மணி நேரம் அந்த வீட்டுக்குள்ளே வந்து நான் பேசாமல் இருந்தேன். அந்த நாலு மணி நேரம் பேசாமல் இருந்ததுக்கு இந்த வீட்டுடைய ஃபஸ்ட்டு பெர்ஃபார்மர்னு நீங்கள் என்னை முடிவு பண்ணி என்னைய வந்து குத்திட்டீங்க அப்படின்றது வரைக்கும் சுட்டி காட்டுறாரு முத்துக்குமரன். இந்த கேமை எவ்வளோ அழகாக விளையாடுறான்றதுக்கு இதை விட மிகப்பெரிய ஒரு ஒரு சான்று இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். தன்னை வந்து ப்ரூவ் பண்ணிக்க வேண்டிய இடத்துல, தன்னை பற்றி பேச வேண்டிய இடத்துல கரெக்டாக பேசுறது அப்படின்றது ஒரு ஒரு திறமை தான் நினைக்கிறேன். மஞ்சரி அதை பண்ணியிருக்காங்க, அதுக்கடுத்து முத்துக்குமரன் அதை பண்ணுறாரு. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். முத்துக்குமரன் அவர் மேலே வச்சிருக்க செல்ஃப் கான்ஃபிடென்ஸையும் தாண்டி இந்த கேமை எப்படி ஆடணும் அப்படின்றதுல அவருக்கு இருக்கக்கூடிய புரிதல், அது அவருக்கு அந்த வெற்றியை நோக்கி இருக்கக்கூடிய பயணத்தில் அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக அமையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை பதிவு விடுங்க. அருண் செம பர்ஃபார்மன்ஸ், ஜாக்லின் என்ன ஒரு வன்மோ.